அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வந்து உபதேசங்கள்லாம் வாங்கியிருக்கோம்.
ஏம்மா சரி.
வந்து உபதேசங்கள்லாம் வாங்கியிருக்கேன் சாமி. நானும் சின்ன வயசுலேயே கோவில்கள், இந்த உழவார பணிகள், இந்த சேவைகள் இதுகளுக்கெல்லாம் போயிருக்கோம் சாமி. அங்கே இந்த மாதிரி ஆன்மீக உபதேசங்கள், உபன்யாசங்கள்லாம் கேட்போம். அப்போ அங்கெல்லாம் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளை பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் இந்த கோயில்களுக்கு போனால் கல்யாணம் நடக்கும், இந்த போனால் பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், இப்படி உலக வாழ்க்கை ஆசைகளே தான் பேசுகிறாங்க இல்லையா? உங்களை மாதிரி மனிதனாக எதுக்கு பிறந்தோம், கடவுளை எப்படி அடையிறது, எப்படி பாவங்களை தீர்க்கிறது, எப்படி அமைதியாக வாழ்கிறது, இதை பற்றி வந்து ரொம்ப நீங்கள் தான் சாமி பேசுகிறீங்க உலகத்திலேயே. நீங்கள் வந்து கடவுளோட
மனுஷன் மனம் வந்து உலக மக்களை ஏமாற்றி நம்ம புகழ் தேடிக்கணும்னு நினைக்கிறோம்மா. ஆனால் எந்த புகழும் இந்த உலகத்தில் நிற்க போகிறதில்ல, கடவுள் புகழை தவிர. கடவுள் ஒருத்தனுக்கு தான் நிரந்தரமானவன், நிரந்தரமான புகழ். மனிதனுக்கு நிரந்தரமான புகழ் கிடையாது, நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. எல்லாமே ஒரு பொய்யான வாழ்வு வாழ்ந்துன்னுக்குறோம். இதில் போய் அடுத்தவனை ஏமாற்றி என்ன பயன் கிடைக்க போகுது? உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? நேற்று கூட நம்மக்கிட்ட கடலூர்லேருந்து ஒரு 5 பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க என்னப்பா விஷயமா வந்தீங்கன்னு, அது நேற்று பௌர்ணமியெல்லாம் முடிச்சுட்டு ஜனங்கள்லாம் போயிட்ட பிறகு வந்தாங்க அவங்க காரில். என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டேன். இது மாதிரி சாமி பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு. நான் என்ன எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை வச்சுக்கிறேன். ஒரே வார்த்தை சொன்னேன், இங்கே அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. இந்த மந்திரம் பண்ணுறது, தகடு கொடுக்குறது, தாயத்து கொடுக்குறது, குறி சொல்கிறது, என்கிட்ட வந்துட்டீங்கன்னா உனக்கு வேலை கிடைச்சிடும், என்கிட்ட வந்துட்டுனா உனக்கு கல்யாணம் ஆகிடும், என்கிட்ட வந்துட்டுனா உனக்கு எல்லாம் ஓன்னு வாழ்ந்துடுவேன், இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எவனாலையுமே எவன் வாழ்க்கையும் சீர் பண்ண முடியாது. அவன் விதிப்படி தான் அவன் வாழ்க்கை அமையும். யார் எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் அந்த முயற்சியே விதியினுடைய அடிப்படையில் தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது என்கிட்ட வா வேலை கிடைச்சிடும், உங்ககிட்ட வா வேலை கிடைச்சிடும், என்கிட்ட வா கல்யாணம் பண்ணிடணும், அதை எப்படி பண்ணிட முடியும்? உலகத்தில் அப்போ துன்பமே இல்லாமல் வாழ்வான மனுஷன். இது அறியாமையில் இந்த ஜனங்களை ஏமாத்துறதுக்கு வழி. அது பண்ணக்கூடாது. அதில் பண்ணி நீ என்ன சாதிக்க போகிற? நீ என்ன ஒரு 1000 வருஷமாக வாழ போகிற? ஒன்றுமே இல்லையே. நீ 50 வருஷம் 100 வருஷத்தில் செத்து தானே போக போகிற. அதை சாவர வரைக்கும் நல்லதை சொல்லு மக்களுக்கு, அந்த சாவர வரைக்கும் நல்வழிப்பட்டு மக்களுக்கு.
அந்த சாவர வரைக்கும் உன்னால் முடிஞ்ச நன்மையை செய். அதை விட்டுட்டு ஏமாற்றி அவங்ககிட்ட பணம் பறித்து என்ன சாதிச்சிட போகிற? சரி, ஒரு 10 கோடி ரூபாய் உங்ககிட்ட கொடுத்தா நீ என்ன பண்ணிட்டு போகிற? என்ன பண்ண முடியும்? பேப்பரை பார்த்துன்னு பொட்டியில் வச்சுன்னு இருக்க வேண்டியது தானே, வேற என்ன சாதிப்ப நீ? ஒன்றுமே சாதிக்க முடியாதும்மா. வாழ்க்கையில் மனிதன் சாதிக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயம்தாம்மா. ஒன்று வாழ்க்கையில் சாதிக்கணும், இன்னும் கடவுளில் சாதிக்கணும். இது ரெண்டு தான் மனுஷன் சாதிக்க வேண்டிய விஷயமே. மற்றெல்லாம் எதுவும் சாதனை இல்லை, அதெல்லாம் இயல்பாக நடக்கிற விஷயம். இந்த ரெண்டும் சாதிக்கவே முடியாது, ரொம்ப கடினமாக இருந்தது வாழ்க்கையும். ஒருத்தர் ஆரம்பத்துலேருந்து அந்த முடிவு ஒரு 60-70 வயசு வரைக்கும் வாழறதுக்கு அது ரொம்ப கடினமான வாழ்க்கை. அது பிள்ளைங்களை பெற்றுக்கணும், மாமியார் மாமனாரை பார்க்கணும், குடும்ப செலவை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து வாழறது ரொம்ப கடினம். அதுக்கு அடுத்தபடியாக கடவுளை பார்க்கறது அதை விட கடினம். இந்த ரெண்டு தான் மனித வாழ்க்கையிலே கடினமாக இருந்தது. இந்த ரெண்டு தான் சாதிக்க வேண்டிய விஷயம். மற்றதெல்லாம் சாதிக்கிற விஷயம் இல்லைம்மா, ஏமாத்துற விஷயம். அது எதுக்கு நமக்கு சொல்லு?
ஆமாங்க
கடவுள் வழிபாடுன்றது அன்புலையும் உண்மையிலையும் தான் இருக்குது. பொய் பேசி அடுத்தவனை ஏமாற்றி பணம் பறித்து என்ன சாதிச்சிட போறேன்ற. நீ எதையாவது பணம் எடுத்துன்னு போகும்போது போனீங்கன்னா நான் ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறேன், இந்த உலகத்தில் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு புடி மண் இந்த உலகத்தை இது வரைக்கும் எவனா தொட்டு இருக்கிறானா? எவனுமே தொடலையே. வாழ்ந்தது கடவுள் படைப்பு இந்த பூமி. இதை நமக்கு வாழறதுக்கு இறைவன் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். வாழ்ந்துட்டு போனமே தவிர அடுத்தவனை ஏமாத்திட்டு போகக்கூடாது. போகிறதால ஒரு பயணம் கிடையாதும்மா. சொல்லுமா.
ஆமாங்க சாமி. அதான் உங்ககிட்ட பேசுகிறதே கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி சந்தோஷமா இருக்குது சாமி. இங்கே வர்றவங்க எல்லாரும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்,
அவங்க தான் இங்கே வர முடியும். கடவுளுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தான் சாமி. கடவுளாகவே நினைக்கிறேன். எனக்கு மகா பாக்கியம் உங்ககிட்ட.
ரொம்ப சந்தோஷமா.
நானும் 2-3 உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
சரிம்மா.
வர்றப்பெல்லாம் பேசுகிறேன் நினைப்பேன், ஒரு தைரியம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த பயிற்சி பண்ண பண்ண அந்த தைரியமும் ஒரு மன தெளிவும் ஒரு தெம்பும் எல்லாமே இப்போ எனக்கு.
ஆமாம், தெளிவு வரும், உண்மை தெரியும். இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்றது கரெக்டாக தெரிஞ்சிடும், பிரிச்சிடுவீங்க.
ஆமாம் சாமி. இப்போ அதெல்லாம் கிடச்சிருச்சு சாமி உண்மையிலேயே.
ரொம்ப சந்தோஷமா, நல்ல விஷயம்.
ம்.
இப்படி உன்ன மாதிரியே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெளிவடையணும். அதை தாம்மா நான் பண்ணின்னு இருக்கிறேன். அது என் உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த செயலை செய்துன்னு இருக்கிறேன்.
ஆமாம் சார், நீங்கள் உண்மையிலே உலகத்துலேயே நீங்கள் தான் சாமி அதை செய்கிறீங்க.
பாருங்க, நேற்று கூட
அந்த உடல் பொருள் ஆவி அனைத்தையும் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்கீங்க சாமி.
மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க நேற்று. அந்த அம்மா சொல்கிறாங்க, சாமி மலேசியாவில் உலகத்திலே மாந்திரீகத்தில் மலேசியா தான் முதல், அதுக்கு அடுத்தது தான் கேரளா.
ம்.
ஆனால் தடிக்கு விழுந்தால் அந்த மாந்திரீகத்தில் போய் 5000, 10,000, 50,000, 1 லட்சம், 5 லட்சம் கொடுத்து அந்த மலேசியா மக்கள் ஏமாந்து போயே இருந்தாங்க.
ஆ.
எந்த மந்திரத்தாலையும் எவனையும் காப்பாற்றிட முடியாது. ஒரு சாவு கூட நடக்காது மந்திரத்தால் காப்பாற்றுறது. அந்த ஹாஸ்பிட்டலே தேவை கிடையாது. நான் மந்திரம் பண்ணி நீங்கள் உட்காந்துங்களாமே, இதெல்லாம் ஏமாத்துற விஷயம், உண்மை கிடையாது. உன்னுடைய நேரம் சரியில்லைன்னா அவன் செய்யறது பலிக்கிற மாதிரி இருக்கும்.
நேரம்.
உன்னுடைய நேரம் நல்லா இருந்தால் எந்த இதுவும் பண்ண முடியாது. இப்போ எனக்கு கூட ஆசை இருக்குது முதல் மந்திரியாக வரணும்னு.
ஆ.
யார் யார் மந்திரம் பண்ணி கொண்டு போட்டு நான் வந்துடலாமே, வர முடியுமா?
ம்.
இதெல்லாம் ஏமாத்துற விஷயம், எல்லாம் நடக்காத விஷயம். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, தடிக்கு விழுந்தா மலேசியாவில் மாந்திரிகத்தில் போய் அடிமையாகியிருந்தாங்க சாமி, உங்களுடைய பேச்சு மலேசியாவில் மாந்திரிகம்ன்றதே தலைகீழ மாறி போச்சு.
ம்.
இன்றைக்கி மக்கள் எல்லாம் வீட்டுங்களில் உங்கள் ஃபோட்டோ வச்சு தான் வழிபட்டுன்னு இருக்கிறோம் அப்படின்ட்டு நேற்று அந்த அம்மா அந்த உபதேசம் வாங்கிட்டு போனாங்க.
ம்.
அடுத்த மாதம் 5ஆம் மாதம் அவங்க ஒரு 40 பேர் ஒன்றா வர்றாங்க. இந்த மாதிரி ஏன்னா மக்கள் வந்து ஒரு பயம். இந்த இப்போ ஒருத்தர் வந்தார், இருக்கிற கவுர் தவறாத கட்டிக்கின்னு இருக்கிறாரு.
ம்.
காரணம் என்ன?
ம்.
அவருடைய பயம்.
ஆமா.
அவருக்கு சொல்கிறவங்க அந்த பயம்புத்திலேயே சொல்கிறாங்க, இதை கட்டிக்கோ அதை கட்டிக்கோ, இது சீராயிடும், அது எதை கட்டினாலும் சீராகாது, எனக்கு அமைஞ்சது அமைஞ்சது தான், இதை யாராலையுமே மாற்ற முடியாது.
ம்.
நான் செத்து போகிறேன்னா ஒரு கவுரு கட்டினா உயிராக இருப்பேன்னா ஹாஸ்பிட்டலில் உட்காந்து ஒவ்வொருத்தரும் கவுரு கட்டின்னு உட்காந்துக்கலாமே இல்லையா?
ஆமாம் சார்.
ஒருத்தன் கஷ்டப்படுறான், அந்த கவுரு கட்டினா நல்லா ஆகிடும்னா ஒவ்வொருத்தரும் கவுரு கட்டி கோடீஸ்வரன் ஆக்கிடலாமே.
ஆமாம் சார்.
இது யாரையுமே எதுவுமே ஆக்க முடியாது.
ம்.
ஏமாற்றி பணம் பறிக்கிற விஷயம்தான் இது. யாருக்கும் எந்த என்ன ஒரு வித்தியாசம் என்ன, அந்த கவுரு கட்டும்போது உனக்குள்ள ஒரு தைரியம், இவர் கவுரு கட்டிட்டாரு இனிமேல் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற உன் எண்ணம் தான் உன்னை வாழ வைக்கும்.
ம்.
அந்த கவுரு வாழ வைக்காது. கவுரு ஊறி போச்சுன்னு சொன்னால் தானாகவே அறுந்து உனக்கு தெரியாத விழுந்துட்ட போகுது. அப்போது கடவுள் நம்ம நம்பணுமே தவிர மேலே கட்டிக்கிற கவுரை நம்பக்கூடாது.
ம்.
உள்ள ஒரு கவுரு ஓடிக்கின்னு இருக்குது, அந்த கவுரை உறுதி பண்ணிக்கணும். அதை விட்டுவிட்டு மேலே நீ ஊர்பட்ட பூ நூல் 3 நூல் போட்டுக்குது, 5 நூல் போட்டுக்குது, 8 நூல் போட்டுக்கிறதால ஆணி ஆகட்டும் வந்தால் பூ நூல் மாற்றத்தால என்ன இது? சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொல்கிறாரு, பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓது மாந்தரே துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லார். பஞ்சில் செய்த நூலை முறுக்கி மேலே போட்டுக்கிறியாடா, ஊறி போன அறுந்து போடுமாடா, வேற நூல் போட்டுக்குவ. உள்ளகிற நூல் அறுந்துருந்தா வேற நூல் போட முடியுமாடா? உள்ளகிற நூலை முறுக்கி விட்டு நல்லா உறுதி பண்ணிக்கடா. கால நூல் கழிந்திடும் காவல் உரிமை உனக்கு வந்து பாதுகாப்பு அதுதான்டா இருக்குது. அதை விட்டு போட்டு மேலே போய் வேஷம் கட்டின்னு திரியிறியடான்றாரு.
ம்.
அந்த மாதிரி உண்மையை நம்ம சொல்லணும். அவன் தெரியாமல் இருக்கிறான், அவனுக்கு தெரியல, அவன் பயத்தில் வாழறான். அவனை தெளிவடைய வைக்கணும், பயம்புருவம் போக வைக்கணும். அதுக்காக இருக்கணும் நம்ம பேச்சு. அடுத்த ஒன்று இன்னும் மேலும் மேலும் பயம்புறுத்தத்துக்காக பேசக்கூடாது. எதுவான இருந்துட்டு போட்டோம், பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, முனீஸ்வரன் வந்து காட்டேரி இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு, நம்ம ஏன் அதை கண்டு பயப்படணும்?
ம்.
அது மாதிரி பேசணுமே தவிர அது வந்து பிடிச்சிக்கோ உன்ன, அது கொண்டு போடும் உன்ன அப்படின்னு பயம்புறுத்துற பேச்சு எந்த ஆன்மீகவாதியும் பேசக்கூடாது தயவு செய்து. அதுதான் மக்களை வாழ வைக்கிறதுக்கு வழி. அதை பேசி பேசி பயம்புறுத்தி பணம் பறிக்கிறதுக்காக நம்ம உபயோகப்படுத்திக்க கூடாது. அது தவறான செயல். அது சொல்லுமா.
சாமி, நம்ம இப்போ வந்து நம்மளோட விதியினால தான் நமக்கு எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறீங்க சாமி.
ஆமாம் ஆமாம்
அப்போ நம்மளுக்கு வந்து துன்பங்கள் தொல்லைகள் கொடுக்குறாங்களே சாமி, உறவினர்களோ குழந்தைகளோ பிள்ளைகளோ அது நம்ம எல்லோரும் கொடுக்குறாங்கன்னு செய்யுங்க. அப்போ நம்ம வந்து அதை எப்படி பேசாமல் அமைதியாகவே நம்ம இப்ப செய்த வினையினால தான் நடக்குதுன்னு இருந்துடணுமா, இல்லை ஏதாவது நம்ம பேச?
ஆமாம்மா. இது இப்போ சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழறோம். நம்ம பக்கத்திலேயே 4 பேர் வாழறோம்.
ம்.
அந்த வாழறதுல 2 பேர் ஏழையாகிறான். ஒருத்தன் குருடாகவும் நொண்டியாகவும் இருக்கிறான், ஒருத்தன் பார்த்தா கோடீஸ்வரனாகிறான். கடவுளினுடைய படைப்பில் இந்த மாதிரி 4 விதமாக படைப்பான ஆண்டவன். இப்போ நீ ஒரு 4 குழந்தை பெற்றுக்கணுன்னா 4 குழந்தைய நல்லா இருக்கணும்னு நினைப்பியா ஒரு தாய்? ஒன்று நொண்டியாக இருக்கட்டும், ஒன்று குருடாக இருக்கட்டும், ஒன்று கூனாக இருக்கட்டும் நான் நினைப்பேன்.
நினைக்க மாட்டாங்க.
கடவுள் வந்து படைப்பில் யாரையுமே குறையாக படைக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த குறைய ஆவறதுக்கு எது காரணமாக இருக்குதுன்னா நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவு இங்கே வந்து 3 குறையாக போயிடுச்சு. அதனால் நம்ம குறையும் கூட்டமாக இருக்கிறோம். அப்போ இதை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம நல்லா இருக்கிறோம், அவன் பாவம் ஆள் இல்லாதக்கிறான், அவன் பாவம் கண்ணு இல்லாதக்கிறான், அவன் ஒருத்தன் வசதியாகிறான். இந்த மாற்றம் கடவுள் பண்ணுவானா? கடவுளுக்கு எல்லாரும் பிள்ளைகள் இல்லையா? கடவுள் வந்து வேற்றுமையை உண்டாக்குவானா? அப்போ இந்த வேற்றுமை எப்படி உருவாச்சு? நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவாக உருவாச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. இது தெரியாத போது தான் எனக்கு ஏன் இப்படி நடந்தது, எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்ற கேள்வி எழும். அதனால எல்லா செயலுக்கும் அடிப்படை காரணம் ஒருத்தனை ஆகலை,
ம்.
எனக்கும் அவனுக்கும் சண்டை, நான் நினைக்கிறேன் அவன் இருக்கக்கூடாது ஊரில், அவனை வைக்கவே கூடாதுன்னு போய் குத்துறேன்.
ம்.
சரி, அவன் செத்து போயிட்டான். அவன் குத்திட்டு அவன் குடும்பம் கெட்டு போச்சு, என்ன பிடிச்சி போய் போட்ட என் குடும்பம் தானே கெடுது.
ஆமாங்க சார்.
அதை யோசித்தோம்னா ஒரு நிமிஷம் அந்த செயலை மறந்துடுவோம்.
ஆமாம்.
ஏன்னா அந்த கோபத்தினுடைய தாக்கம் ஒரு மணி நேரம் நம்ம விலகி நின்றுட்டோம்னா அது ஆறி போயிடும்.
ம்.
அடுத்தவன் குடும்பம் கெட்டது, நம்ம குடும்பம் தானே கெட்டது, அடுத்தவன் குடும்பத்தை மற்ற கெட்டது நம்ம வாழலையே. இந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும்னா யாருக்குமே தீமை செய்ய விரும்ப மாட்டோம்மா. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ.
வாழ்க்கையில் நம்மளால் முடிஞ்சால் நன்மை செய்யணும், முடியலையா விட்டு விலகிடணும்.
ம். இல்லை.
யாருக்கும் தீமை செய்து பழகக்கூடாது. அந்த பழக்கம் தொடர்ச்சியாக பிறவி பிறவிக்கு வந்துடும். நீ எந்த செயலை இந்த பிறவியில் செய்கிறியோ அது ஒவ்வொரு பிறவிக்கும் வரும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, உடலை மறந்துடுங்க, உயிரை நினைங்க. உயிர் தான் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். உடல் மேலே என்ன பண்ணீங்கனாலும் அதை மண்ணு சாப்பிட போகுது, ஆனால் உயிர் அழியாதது அப்படின்னு. அதனால தான் சாகா காலுன்னா, சாகா காலுன்னா இந்த உயிர் செத்ததே கிடையாது.
ம்.
போகா புனலுன்னா விந்து ஒரு மனுஷன் சாகிறான்னா இவன் உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு போக முடியாது. அது ஒரு புகை மாதிரியே மாறிடும். அப்போ போகா புனல். வேகா தலை, வேகா தலைன்னா மழை நினைக்காது, வெயில் காய வைக்காது ஆன்மாவை, கத்தி வெட்டாது, எதுவுமே காற்று உலர்த்தாது, எதுவுமே பண்ண முடியாத பொருள் ஆன்மா. இந்த முப்பொருள் தாம்மா உலகத்தில் இயக்குது. நம்மளும் இயங்குறோம், கடவுளும் நம்மளை அதை வச்சு தான் இயக்கிக்கினுக்கிறோம். அதனால் இந்த உண்மையெல்லாம் நம்ம உணர்ந்தோம்னா நமக்கு வேற்றுமை வராது.
சரி சரி.
ரொம்ப நன்றி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.